ஓகேவா? இன்னைக்கு யார் கதையை பார்க்க போறோம்னா ரஷ்யா சுல்தான். இந்த கதையை நான் யாருக்கிட்டையும் அவங்களுக்கு சொல்லி கொடுத்துருக்கேன். இருந்தாலும் இன்னைக்கு ஒரு தடவை சொல்லிக் கொடுக்கணும்னு ஆசையாக இருந்துச்சு, அதனால மறுபடியும் சொல்லித்தரேன். என்ன, ரஷ்யா சுல்தான் வந்து டெல்லியை ஆண்ட முதல் சுல்தானும் அவங்க தான், கடைசி சுல்தானும் அவங்க தான். இஸ்லாமிய மதத்தை சேர்ந்தவங்க. இவங்க அப்பா பேர் வந்து இல்லை எழுதிருக்கு பாருங்க, யாராவது வாசிங்க பார்ப்போம். இவங்க அப்பா பேர் இல்துமிஸ். இவங்க அப்பா பேர் வந்து இல்துமிஸ்.
ஆ.
இவங்க அப்பா வந்து சிறந்த அரசராம். ஏன்னா இவர் ஆட்சி காலத்தில் வந்து ரொம்ப நேர்மையாக ஆட்சி பண்ணியிருக்காரு. மக்களுக்கு ஏதாவது குறை அப்படின்னு சொன்னோம்னா ஒரு மணி வச்சுருந்துருக்காரு. மணி அடிச்சுட்டு அவங்க வெளியில் வந்து அடித்தா அவங்களுக்கு என்ன குறையோ தீர்த்து வைப்பாராம். ரொம்ப நேர்மையான மனுஷன், ரொம்ப நல்ல மனுஷனும் கூட. அப்போ ரஷ்யா சுல்தான் சின்ன பிள்ளையா இருக்கும்போதே அவங்க அப்பா கூடலாம் போருக்கெலாம் போவாங்களாம். அவங்க கூட ராணுவ பயிற்சி இந்த போர்லாம் பண்ணுவாங்கல்ல, அந்த சின்ன பிள்ளைங்கன்னா போய் பொம்பளை பிள்ளைங்க கூட விளாடுறது அதை அவங்க பண்ணதே கிடையாதாம். அவங்க மதத்தில் வந்து முகத்தை இப்படி மறைச்சிருக்கணும், வீட்டுக்குள்ளேயே இருக்கணும் அப்படிங்கிறவங்க என்னென்னா, இவங்க வேலு நாச்சியாருக்கு முன்னக்கூட்டியே பிறந்தவங்க. வேலு நாச்சியாருக்கு முன்னக்கூட்டியே பிறந்தவங்க.
ஆமா.
அப்போ வந்து அவங்க காலத்தில் வந்து இப்போ பொம்பளை பிள்ளைங்கன்னா முகத்தில் பர்தா போட்டிருக்கணும், அடக்க ஒடுக்கமாக வீட்டுக்குள்ளே இருக்கணும் அப்படிங்கிற ஒரு பண்பு இருந்துச்சு. ஆனால் இவர் என்ன செஞ்சிருக்காரு, இல்துமிஸ் வந்து நம்ம மகளை வந்து போருக்கு போவையெல்லாம் கூப்பிட்டு போவாராம். அப்போ இவங்க வளர்க்கும் போதே வீரமாகவே வளர்ந்துருக்காங்க. குதிரை ஏற்றம் எல்லாமே படித்து வளர்த்துருக்காங்க. அப்போ இடையில வந்து ராஜபுத்திரர்களோட போர் புரியறதுக்காண்டி இவங்க அப்பா வந்து வேறு நாட்டுக்கு போக வேண்டியிருந்துச்சு. அப்போ ஒரு மாதம் 2 மாதம் இல்லை, 6 வருஷம் போக வேண்டியிருந்தது. அப்போது அந்த நேரத்தில் நம்ம நாட்டை யாரை பார்க்க சொல்லலாம் அப்படின்னா, இவங்களோட சகோதரர்கள் இருக்காங்க. அவங்களுக்கெல்லாம் சரியான முறையில் வழி நடத்த தெரியாது. அவங்க வந்து மது மாது அப்படின்னு பொறுப்பு இல்லாமல் இருந்திருக்காங்க. இவங்களுக்கு ரஷ்யா சுல்தானுக்கு 3 சகோதரர்கள். அதில் ஒருத்தங்க வந்து யாருக்குமே இறந்துட்டாங்க. இருக்கிறது 2 பேர். 2 பேரும் பொறுப்பே கிடையாது. அப்போ வந்து அவங்க அப்பாவுக்கு வந்து அவங்ககிட்ட கொடுக்க இஷ்டம் இல்லை. இப்போ ரஷ்யா வந்து ரொம்ப அறிவாளியாகவும் இருக்கா, திறமையாக இருக்கான்னு சொல்லிட்டு ரஷ்யாட்ட ஒப்படைச்சிட்டு அவர் போருக்கு போயிட்டார். அது போகும்போது வந்து ரஷ்யா வந்து இந்த 6 வருடங்களை வந்து சூப்பராக ஆட்சி பண்ணாங்களாம். நல்லா ஆட்சி பண்ணி எல்லாத்துக்குமே ரஷ்யானா ஒரு பேர் அப்படிங்கிற மாதிரி சிறந்த முறையில் எல்லாருமே அனுசரித்து போகிறது. அவ என்ன சொல்லியிருக்காங்க, ரஷ்யா வந்து நான் வந்து ஒரு சுல்தான், அப்போ வந்து பெண்ணை வந்து தான் சுல்தானா அப்படின்னு கூப்பிடுவாங்க, நான் தானே ராஜா, அப்போ என்னைய சுல்தான் தான் நீங்கள் கூப்பிடணும், சுல்தானா அப்படின்னு கூப்பிடக்கூடாது, என்னை வந்து சுல்தான் அப்படின்னே கூப்பிடுங்க. ஒரு ஆணுக்கு உண்டான எல்லா வீரமும் என்கிட்ட இருக்குது, எல்லா பண்பும் இருக்குது, எல்லாரும் என்னை வந்து சுல்தான் தான் கூப்பிடணும் அப்படின்னு சொல்லி கட்டளையிட்டிருக்காங்க. சுல்தானானா பொம்பளை பிள்ளையா அப்படியே வந்துடும்ல. அப்போ வந்து அந்த காலத்தில் ரொம்ப பொம்பளைங்கன்னா இப்படி தான் இருக்கணும் அப்படி தான் இருக்கணும். அந்த காலத்திலே ரொம்ப தைரியமாக யார் வந்திருக்காங்க, ரஷ்யா சுல்தான். அப்போ திரும்ப வந்து அப்பா நாடு திரும்பினோடனே நம்ம மகா வந்து நல்ல முறையில் ஆட்சி பண்ணியிருக்காரு, திரும்பவும் நம்ம மகளையே வந்து நம்ம ராணியாக தேர்ந்தெடுக்கலாம் அப்படின்னு சொல்லி நினச்சிருக்காரு. அப்படி நினைக்கும் போது இதுக்கு வந்து இவங்க சகோதரர்கள் எல்லாம் எதிர்ப்பு தெரிவிச்சிருக்காங்க. என்ன ஒரு பெண் வந்து ஆட்சி செய்வதுதான், இதெல்லாம் நடக்குமா, நாங்கள் வந்து ஆண் ஆட்சியாளர்கள் இருக்கோம் எப்படி அப்படின்னு சொல்லிட்டு எதிர்க்காங்க. எதிர்க்கப்பட்டு எதிர்ப்பு கிளம்பி என்ன பண்ணிட்டாங்க வந்து, இவங்க மறைஞ்சிட்டாரு. இல்துமிஸ் வந்து மறைஞ்ச பிறகு வந்து இவங்க சகோதரர்கள் இருக்காங்க. இவங்க அப்பா இறந்துட்டாரு. இவங்கள தான் வைக்கணும்னு உயில் கூட எழுதி வச்சிருக்காரு. ஆனால் இவங்க ஒத்துக்கிடலை. ஒரு பெண் வந்து நம்மளோட ஆட்சியாளரா, நம்ம ஆண் நம்ம என்னைக்கு இருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு சகோதரியவே எதிர்த்திருக்காங்க. அப்போ இவன் மேலே தப்பான பழி சொல்லணுமே அப்படின்னு சொல்லிட்டு மெய்காப்பாளர் ஒருத்தர் உண்டாம். அவங்க இருந்தப்போ அவங்களுக்கும் இவங்களுக்கும் ஏதோ ஒரு தொடர்பு. ஆணோட குறிக்கோள் என்னன்னா ஒரு பெண்ணை வந்து மட்டம் தட்டணும் அப்படின்னா தவறான கருத்துக்களை சொல்றது அப்பவுமே இருந்திருக்கு. மெய்காப்பாளரோட சாதாரண முறையில் வந்து நம்ம ரஷ்யா சுல்தான் பேசிட்டு இருக்கிறத பார்த்து இவங்க சட்டத்துக்கு புறமா வந்து இவங்களுக்கு அவங்களுக்கும் தொடர்பு உண்டு அப்படிலாம் பேசியிருக்காங்க சகோதரர்கள். பேசி எதிர்ப்பு வந்து அந்த அன்னைக்கு ராணியை ஆட்சியிலேருந்து இறக்கிட்டு இவங்க இருந்திருக்காங்க. இவங்க இருக்கும்போது வந்து நல்ல முறையிலேயே ஆட்சி பண்ணவே இல்லையாம். இவங்க வந்து ஃபுல்லாக வந்து குடிச்சிட்டு ஃபுல்லாக அந்த புறத்தில் தான் இருந்திருக்கான். நாட்டு மக்களுக்கு ஒரே வறுமை தான். எல்லா ஆட்களும் வந்து ரொம்ப பொறுமையாக பொறுத்திருக்காங்க. அப்புறம் வந்து நான் தெருவில் இருந்து போராட ஆரம்பிச்சிட்டாங்களாம். ரஷ்யா ரஷ்யா அப்படின்னு சொல்லிட்டு கத்திருக்காங்க. ரஷ்யா தான் திரும்ப ஆட்சி பண்ணணும் பண்ணணும்னு எங்க பெரிய மைதானம் மாதிரி இருக்கும்னா அதுலேருந்து போராட்டம் பண்ணியிருக்காங்க. அப்போ இதை நல்லா பயன்படுத்தி ரஷ்யா சுல்தான் என்ன பண்ணியிருக்கா, அந்த நேரத்தில் குதிரையை எடுத்துகிட்டு போய் உள்ளே நனைஞ்சு அவங்க சகோதரர்களோட போரிட்டு திரும்பவும் வந்து அவங்களே ஆட்சி பிடிக்காங்க. அவங்களே ஆட்சி பிடிக்கும் போது வந்து அல்துனியா அப்படிங்கிற ஒரு அரசர் இருக்கார். அல்துனியாங்கிற ஒரு அரசர் வந்து நம்ம வந்து இந்த சுல்தானை வந்து நம்ம எப்படியாவது சண்டை போட்டு அவரை தோக்கடிச்சு நம்ம இந்த நாட்டை இது பண்ணிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் போர் எடுக்கார். போர் எடுத்து அவர் வந்துட்டு இருக்காரு. அப்போ வந்து ரஷ்யா வந்து நிறைய போர் வீரர்களோட போறாங்க. அல்துனியாவை கூட சண்டை போட போயிட்டே இருக்கும்போது என்ன பண்ணாங்க, இந்த போர் வீரர்களுக்குள்ளேயே பிரிவினை, இவங்க வந்து ஜெயிக்க கூடாது அப்படின்னு சொல்லிட்டு பாதி பேர் வந்து சொல்லாம முடியாம இடையில ஓடிட்டாங்க. அப்போ கொஞ்சோண்டி படம் தான் இருக்கு. கொஞ்சோண்டி படம் அவங்க அல்துனியா படம் வந்து பெரிய படை. இவங்க என்ன பண்ணியிருக்காங்க, நம்ம வந்து முன் வச்ச காலை பின் வைக்கக்கூடாது, எப்படியாவது போராடணும்னு சொல்லி இவங்க பயங்கரமாக சண்டை போட்டிருக்காங்க. அப்போ இந்த அல்துனியாவுக்கு வந்து ஒரு பெண்ணாக இருந்து இவ்வளோ பெரிய வீரமாக இவ்வளோ ஒரு சாதுரியமாக அப்படி வாழை சுழட்டி சுழட்டி அப்படியே சண்டை போடுறதை பார்த்து அவர் வியந்திருக்காரு. அப்போ அந்த பர்தாலாம் போடுறது கிடையாது, அந்த அழகும் அவர் வந்து இவ்வளோ ஒரு அழகான பெண்ணாக இருக்காங்க, இவ்வளோ வீரமாகவும் இருக்காங்களே அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணுறாங்க, நம்ம இவங்களே கல்யாணம் முடிச்சுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இவருக்குள்ள ஒரு காதல் வருது. யார் மேலே? ரஷ்யா சுல்தான் மேலே வருது.
ரஷ்யா சுல்தான்.
அப்போ வந்து நான் வந்து உன்னை கல்யாணம் முடிச்சுக்கிட்டேன், நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்தே ஆட்சி புரியும் அப்படின்னு சொல்றாரு. அப்போ வந்து அவங்களும் ஒத்துக்கிட்டாங்க. ஒத்துக்கிட்டு ரெண்டு பேரும் சரி நம்ம டெல்லிக்கு போய் நம்ம ரெண்டு பேருமே நல்ல முறையில் ஆட்சி பண்ணலாம் அப்படின்னு சொல்லி பண்ணிட்டு இருக்கும்போது இந்த ஆட்சியாளர்கள்லாம் அப்போ வந்து பெண்ணாலே ரொம்ப எதிர்ப்பாக இருந்திருக்கலாம். ரஷ்யா சுல்தானோட மெய் காப்பாளர்கள்லாம் என்ன பண்ணியிருக்காங்க, இப்போ வந்து திரும்பியும் நம்ம ராணி வந்து டெல்லிக்கு வந்தால் திரும்பியும் பெண்ணாட்சி தொடங்கணுமே, இது நீடிக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு இவங்க கூடாரம் கூடாரமாக போட்டிருப்பாங்களாமா.
ம்.
கூடாரத்தில் வந்து அல்துனியா நம்ம ரஷ்யா சுல்தான் எல்லாரும் நல்லா கண்ணுறந்த நேரத்தில் என்ன பண்ணியிருக்காங்க, வந்து கூடாரத்துக்குள்ள திடீர் தாக்குதல். இவங்க எதிர்பாராத விதமாக கூட இருந்தவங்களே மெய்க்காவலர்கள்லாம் ஆண்கள்லாம், அப்போ ஆண்னா ஒரு இதாக இருந்திருக்கான், இவ வந்து திரும்பியும் ஒரு பெண் ஆளணுமா அப்படின்னு சொல்லிட்டு திரும்ப சூழ்ச்சி செஞ்சு நம்ம என்ன பண்ணியிருக்காங்க, அல்துனியாவையும் ரஷ்யா சுல்தானையும் இரவோடு இரவாக கொன்னுட்டாங்க. வெட்டிட்டு தீயை வச்சு கொளுத்திட்டாங்க.
அப்போ அவ்வளோ ஒரு எதிர்ப்பான சூழ்நிலையிலேயே வந்து நம்ம ரஷ்யா சுல்தான் வந்து நம்ம வேலுநாச்சியாருக்கு முன்னக்கூட்டியே இருந்திருக்காங்க. ரொம்ப வீரமாக இருந்திருக்காங்க. வந்து இப்போ முஸ்லீம் ஆட்கள்னா இப்படி பர்தா தான் போட்டிருக்கணும், இப்படி வீட்டுக்குள்ளே இருக்கணும், அந்த கருத்தெல்லாம் எத்தனை வருஷத்துக்கு முன்னாடியே மாற்றிருக்காங்க. ஒரு ஆண் போல வளர்க்கப்பட்டிருக்காங்க. இவங்க ஆட்சி காலம் ரொம்ப நல்ல முறையில் இருந்துச்சு. டில்லி ஆண்ட முதல் சுல்தானும் இவங்க தான், கடைசி சுல்தானும் இவங்க தான். ஓகேவா? வணக்கம்.